Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம REVAS WORLDல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, hotel style ஒரு சென்னா மசாலா தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து chapathi, naan மட்டும் இல்லை, நீங்கள் பூரி கூட இல்லை அப்படின்னா கீ ரைஸ், புலாவ் இந்த மாதிரி நீங்கள் ரைஸ் கூடயும் நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா வெறும் நார்மலாக ஒயிட் ரைஸ் வச்சா கூட உங்களுக்கு இந்த சப்ஜி கூட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ண மறக்காதீங்க. வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதுக்காக ஒரு பேன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பெரிய சைஸாக நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம இதை வதக்கிட்டு அரைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இதோட கலர் வந்து மாறணும்னு அவசியம் கிடையாது. அதனால் லைட்டாக மட்டும் வதக்கியிருக்கேன். இப்போ இது கூட ஒரு இருபது முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. இந்த முந்திரி பருப்பு கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்திங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த hotel style இல் அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம இது கூட தேங்காய் இந்த மாதிரி எந்த பொருளும் நம்ம சேர்க்க போகிறது இல்லை இல்லையா? அதனால கண்டிப்பாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன த தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளி வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே லைட்டாக வதக்கிட்டு இது வந்து வேக வைக்கணும். ஸோ அதை வந்து நிறைய எண்ணெய் ஊற்றி அப்படிலாம் வந்து நம்ம வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதனால இது கூட கொஞ்சமாக நான் வந்து மிளகாத்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஒரு அரை கரண்டி அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தால் அது சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது உங்களோட ஆப்ஷனல் தான். ஸோ இப்போ இதை வந்து சேர்த்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இதை வந்து வேக வைக்க போகிறோம். அது மசீர அளவுக்கு வேக வைக்க போகிறோம். ஸோ மிக்சியில் நம்ம சேர்த்து அரைக்கும் போது அது வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிரணும். ஸோ அதனால தான் நம்ம வேக வைக்கிறோம். முந்திரி பருப்பை கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இது ஏன் சொன்னேன்னா உங்களுக்கு அந்த hotel style இல் அந்த க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சப்போஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா வெறும் தேங்காய் பால் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பையும் சேர்த்துருங்க. அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வந்து வெந்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு மிக்சி கப்பில் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பட்டர் இருந்தால் பட்டர் சேருங்க, அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டே ரெண்டு லவங்கம், ஒரு ஸ்டார் அனஸ் சேர்த்துருக்கேன், ஒரே ஒரு பட்டை, கொஞ்சமாக சோம்பு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர டைமில் ஒரு சின்ன வெங்காயமாக பார்த்துட்டு பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டேன். சேர்த்து இது வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறணும், நல்லா ப்ரௌனிஷ் கலரில் உங்களுக்கு மாறிடணும். அப்போ அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிறேன்.
இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்கணும். அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வேறு மாதிரி ஆயிரும். அதனால் அளவோடு சேர்த்துக்கோங்க. மற்ற நம்மளுக்கு சிக்கன் அப்படி மட்டன்லாம் செய்யும் போது நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ப்போம் இல்லையா, இதில் சும்மா கொஞ்சமாக சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி கசப்பு தட்டின மாதிரி இருக்கும். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி எண்ணெயிலே சேர்க்கும் போது அதோட கலர் வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்குங்கிறதுனால சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு மசாலா ஊற்றணுன்னா அந்த கலர் வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். எண்ணெயிலே நம்ம அந்த மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணோம் இல்லையா, அதோட கலர் வந்து நல்ல லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது கூட நான் வந்து கொஞ்சமாக கசூரி மேத்தி வந்து க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். கசூரி மேத்தி அப்படின்னா வெந்தயக்கீரை, காஞ்ச வெந்தயக்கீரையை கொஞ்சமாக க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி அது கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக வருது பாருங்கள். இந்த டைம் வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ நம்மளுக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க. ஆல்ரெடி எல்லாமே உங்களுக்கு நல்லா வெந்தது தான். ஆனால் வந்து கொஞ்சம் அந்த மேலே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும் இல்லையா, அதுக்காக அந்த கிரேவியோட அந்த கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் நேரம் வந்து வச்சுருந்தேன். இப்போ இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ கரம் மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் வேக வச்ச சென்னாவை நம்ம சேர்த்துக்கலாம். சென்னா சேர்க்கும் போது நம்மளுக்கு குக்கரில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வேணுமா அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ஓகே அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் நான் அந்த எல்லா தண்ணியுமே நான் சேர்த்துட்டேன். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அப்புறம் வெறும் சென்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ சென்னாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மேலே பட்டர் போட்டுட்டு சர்வ் பண்ணீங்க அப்படின்னா சூப்பரான hotel style chana masala ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.